அண்ணா பல்கலை வளாகத்தில் நடந்த பாலியல் வன்கொடுமையை தொடர்ந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞானசேகரன்ற குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க சார். முப்பது ஆண்டுக்கு வந்துட்டு குறையாமல் வந்துட்டு ஆயுள் தண்டனை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொண்ணூறாயிரம் அபராதமும் கொடுத்துருக்காங்களே, உங்களோட பார்வை என்ன சார்?
இந்த தீர்ப்பை அனைத்து கட்சி தலைவர்களும் வரவேற்கிறாங்க. நம்ம முதலமைச்சர் வரவேற்கிறாரு, நானும் வரவேற்கிறேன். அதாவது அந்த தீர்ப்பு, அதாவது பதினோரு வழ வந்து பிரிவு கீழ் வந்து வழக்கு பதிவுப்பட்டதால முப்பது ஆண்டு காலம், அதாவது அவரை பார்த்து போனால் எந்த ஒரு சலுகையும் கிடையாது. முப்பது ஆண்டு காலம் வந்து ஆயுள் தண்டனை வந்து அவர் அனுபவிச்சு தான் ஆகணும். இது கீழ்கோர்ட் வந்து வந்து தீ வந்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதுக்கப்புறம் ஹைகோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்துக்கலாம். ஆனால் மக்கள் மனசுக்குள்ள வந்து என்னன்னா ஒரு கேள்வி, எனக்கும் அந்த கேள்வி இருக்குது. அதாவது ஞானசேகரன் வந்து அவர் கூட இருக்கிறவங்களாரையும் காப்பாத்திட்டாரா? ஏன்னா யார் அந்த சாருன்னு வந்து இது வரைக்கும் வந்து தெரியல. மக்கள் வந்து சிந்திக்கணும். ஒரு ஆள் வந்து பைக்ல போறாரு, போயிட்டு வந்து ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துக்குள்ள வந்து அவரே உள்ள போறாரு. அந்த வாட்ச்மேன் என்ன ஆனாருன்னு தெரியல. அந்த வாட்ச்மேனுக்கும் இவருக்கும் என்ன தொடர்புன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனா ரைட் ராயலா உள்ள போயிட்டு வந்து அந்த பெண் கூட இந்த ஒரு அந்த வாலிபரை அடிச்சு துன்புறுத்தி அப்புறம் இந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு வந்து ஆளாக்கி அவங்கள அடிச்சிருக்கதா வந்து இன்னைக்கு வந்து நியூஸ்ல வந்து தொடர்ந்து செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்குது. ஆனா வந்து பாருங்க, ஒரு நபரால வந்து இது பண்ண முடியுமா? அவ்வளோ தைரியம் அவருக்கு இருக்குதா? இத்தனைக்கும் அவர் வீடியோவும் எடுத்துக்கிறதா வந்து சொல்றாங்க. அப்போ வீடியோ எடுத்தவர் யாரு? ஏன்னா எனக்கு என்ன ஒன்னா வந்து இவருக்கு தண்டனை கொடுத்தது வந்து சரியான விஷயம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா ஒருத்தன் மாட்டினான்னு சொல்லிட்டு அத்தனை வழக்கையும் இவர் பேர்லயே வந்து போட்டு உண்மையாலுமே குற்றவாளியை வந்து மூடி மறைச்சிட்டாங்களா? இது மக்களுடைய வந்து கேள்வி. ஏன்னா தனி ஒருவன், வேற யாருமே இல்லை. அவன் யாருக்கு கால் பண்ணா ஏது கால் பண்ணான்னு வந்து தெரியல. நம்ம முதலமைச்சர் அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா வந்து ஐந்தே மாதத்துல இந்த திமுக திராவிட மாடல் அரசு எப்படி தண்டனையை வாங்கி கொடுத்துருக்குறாங்க பாருங்க அப்படின்னு வந்து மாற தட்டிக்கிட்டு மேடைக்கு மேடை சொல்றார். நான் முதலமைச்சர் அவர்களை பார்த்து கேட்கிறேன், ஐயா ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து இதே வந்து இந்த வந்து ஸ்டேஷன்ல கூட்டு போயிட்டு விசாரிச்சுட்டு வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. திருப்பியும் வந்து எந்த அளவு எதிர்ப்பு கிளம்பிச்சு, திருப்பியும் போய் அவருக்கு ஏன் கைது பண்ணீங்க? இது நான் கேட்கல, மக்கள் கேட்கறாங்க. சரி, இவரை வந்து கைது பண்ணீங்கல்ல, இந்த மாவு கட்டு போட்டு என்னென்னவோ எல்லாம் வந்து நீங்க ஜிக்ஜாக்லாம் பண்ணீங்க. ஆனா உங்க அரசாங்கம் இதுல என்ன தலையீடு பண்ணிட்டாங்க? ஏன்னா நீங்க தப்பிக்க விட்டு திருப்பி வந்து கைது பண்ணீங்க. அதுக்கப்புறம் வந்து அதிமுக சேர்ந்த ஒருத்தர் வந்து என்ன பண்றாங்க, வந்து ஒரு ஹைகோர்ட்டை நாடுறாரு, சிபிஐக்கு விசாரணைக்கு வந்து இது தேவைன்னு சொல்லி அங்க வந்து மனு போட்டதுக்கு அப்புறம் இல்ல இல்ல நாங்க சிபிசிஐடி வச்சு விசாரிப்போம்னு சொல்லி நம்ம முதலமைச்சர் சொன்னதுக்கு அப்புறம் கோர்ட் தானாக முன் வந்து மூணு ஐபிஎஸ் வந்து நியமிச்சு ஒரு குழு அமைச்சு இது வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து கோர்ட்டின் உத்தரவு டைரக்ஷன்ல தான் நடக்குது. இப்போ வந்து நீங்க கேட்கலாம், இப்போ அந்த மூணு ஐபிஎஸ் யார் கண்ட்ரோல்ல வருவாங்கன்னு கேட்டாங்கன்னா இப்போ நம்ம சொல்லிடலாம், நம்ம மாநில முதலமைச்சருடைய கண்ட்ரோல்ல தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம எல்லாரையும் சந்தேகப்பட முடியாது இல்லையா? ஏன்னா கோர்ட் டைரக்ஷன்ல நடந்ததை வந்து நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனால் இது நீதிபதிகளுக்கும் வந்து தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அவங்க மூணு பேர் வந்து மூணு ஐபிஎஸ் வந்து இது விசாரிச்சு இன்னைக்கு அஞ்சே மாசத்துல வந்து தண்டனை வந்து வாங்கி கொடுத்தது வரவேற்கிறேன். ஆனால் தனிநபர் ஒருத்தன் தானா?
அப்ப இதற்கு பின்னாடி இருக்கிறவங்களாம் தப்பித்து விட்டார்களா இல்ல தப்பிக்க வைக்கப்பட்டார்களா? என்னை கேட்டா ஞானசேகரன் அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க நெருக்கமானவங்களுடைய அக்கௌண்ட் எல்லாம் வந்து செக் பண்ணணும். எந்த விதத்துல வந்து இவர் ஆதாயம் அடைஞ்சிருக்கிறார். ஏன்னா இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அவங்க தாய் வந்து வயசானவங்க, அவங்க வந்து ஒரு பேஷண்ட்டு, இவர் வந்து நிறைய கடன் வாங்கி வாங்கியிருக்கிறாரு, இதனால கடன் தொல்லை வந்து அதிகமாகணும்னு சொல்லி அவருக்கு அவருக்கு ஆதரவாக வந்து வழக்கறிஞர் வந்து இது வந்து வைக்கிறாரு. இந்த தண்டனை வந்து குறைச்சி கொடுக்கணும்னு சொல்லி அங்கே கோரிக்கை வைக்கும் போது எனக்கு அங்கதான் சந்தேகமே வருது மக்களுக்கு. அப்போ ஞானசேகரனை சந்தித்து உன் பொருளாதாரத்தெல்லாம் நாங்கள்லாம் வந்து பார்த்துக்கிறோம், உன்னை சேஃபாக வச்சுக்கிறோம், எங்கள் பேரெல்லாம் நீ வந்து காட்டி கொடுத்துறாத, எல்லாத்தையும் உன் பேரில் நீ ஏற்றுக்கோன்னு சொல்லி யாராவது பின்னாடி இருந்து இவருக்கு அறிவுரை வண வணங்கினாங்கன்னா இல்லை எந்த எனக்கு தெரியல. இதுக்கு பின்னாடி உண்மையாலுமே வந்து பார்க்க போனால் வந்து இதை வந்து அதில் தான் வந்து ஞானசேகரனுடைய அமைதி வந்து வந்து அதில் தெளிவு காட்டுது. அவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா எல்லா பழைய தலை தன் மேலே வந்து அவர் என்ன பண்ண ஏற்றுக்கிட்டு மற்றவங்க எல்லாரையும் காப்பாற்றி விட்டாரு. அந்த சாரும் தப்பிச்சுக்கிட்டாரு. அந்த சார் மூலமாக எவ்வளோ பணம் பரிமாற்றம் போயிருக்கிறது வந்து தெரியாது. நான் ஏன் இந்த இடத்துல சொல்ல வரேன்னா, உதாரணத்துக்கு மக்கள் மறந்துருக்க மாட்டீங்க, முன்னாள் ம வந்து பிரைம் மினிஸ்டர் ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட போது வந்து போனால் இன்னைக்கு அந்த கொலையாளிகள்லாம் வந்து விடுதலை ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க குடும்பம்லாம் இன்னைக்கு வெளிநாட்டில் போய் அவங்க பசங்க படிக்கிற அளவுக்கு வந்து எங்கேருந்து வந்தது நீதி? நிதி எங்கே போச்சு நீதி? இது மக்கள் யாரும் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஒரு சந்தேகம் தான் இந்த வழக்கில் வருது. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு முதலமைச்சர் மாற தட்டி சொல்லுகிறார்ல, இன்னைக்கு வந்து இது சாதனை பண்ணியது திமுகனா, இந்த நாலாண்டு காலத்துல எத்தனை வந்து வழக்குகள்ல இந்த மாதிரி வந்து ஒரு தீர்ப்பை முதலமைச்சர் வாங்கி கொடுத்துருக்கிறாரு. இது மக்கள் கேட்குறாங்க. ஐந்தே மாதத்துல வந்து ஒரு ஞானசேகரன் இந்த அளவுக்கு வந்து நீங்க நடவடிக்கை எடுத்தீங்கன்னா யாரை காப்பாற்ற, மொத்தமா மூடி மறைச்சிட்டாங்களான்னு வந்து மக்கள் சந்தேகப்படுறாங்க. அப்போ இதுக்கு வந்து இன்னி இது வரைக்கும் வந்து இருக்கிற நிலுவையில் உள்ள அத்தனை வழக்குகளும் இதே மாதிரி வந்து நம்ம தமிழக அரசாங்கம் முன்னெடுத்து இதே மாதிரி வந்து அஞ்சு மாசம் ஆறு மாசத்துக்குள்ள வந்து அவங்களுக்கு தீர்ப்பு வழங்குவாங்களா, நியாயத்தை வழங்குவாங்களா மக்கள் கேட்குறாங்க.